உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, இந்த வாரத்திலே புகழ் சோழ மன்னர், பிற்காலத்தில் அவர் நாயன்மானாகிறார். அந்த புகழ் சோழ மன்னராகப்பட்டவர் அனபாய சோழருடைய மரபிலே வந்தவர். அனபாய சோழர் பற்றி நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த 62 நாயன்மாருடைய வரலாறு சேக்கிழார் அனபாய சோழரால் தான் அமைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட அனபாய சோழருடைய மரபிலே வந்தவர் தான் புகழ் சோழ நாயனார். அந்த புகழ் சோழ நாயனார் சிறந்த சிவபக்தர். அவர் கரூரிலே பிற்காலத்திலே அரசாள போகிறார். முன்பு திருச்சி மாவட்டத்திலே திருச்சி பக்கத்திலே இருக்கின்ற உறையூர், உறையூரில் எல்லாம் சோழர் சாம்ராஜ்யம்தான். அதாவது சோழரை பற்றி சொல்லும்போது இமயமலையிலே புலிக்கொடி நாட்டியவர்கள் அப்படி சொல்லுவாங்க. அந்த மரபிலே வந்தவர் புகழ் சோழர். அந்த புகழ் சோழ நாயன்மார் சிறந்த சிவபக்தர். வேண்டுவர்க்கு வேண்டுவன மன்னராயிருந்தாலும் வேண்டுவர்க்கு வேண்டுவன சிவனடியார்களுக்கெல்லாம் வழங்குபவர் மட்டுமல்ல, சிவனடியார்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் செய்வர் மட்டுமல்ல, சிவனடியார் மேலும் சிவபெருமான் மேலும் அபரிவிதமான ஒரு பக்தி. இப்படியே வாழ்கின்ற காலத்தில், அதாவது முடிசூடா மன்னன் சோழ மன்னன் என்று சொன்னால் குறுநில மன்னர்கள்லாம் கப்பம் கட்ட வருவாங்க. அப்படி அனைவரும் வருவதற்கு வசதிக்காக என்ன பண்ணார் நம்ம சோழர், கரூரிலே பெருநகரம், அந்த காலத்திலே கரூர் பெருநகத்திலே அவர் ஆட்சி அமைப்பதற்காக கரூருக்கு செல்ல துவங்கினார். எல்லாருமே யோசித்து சென்றார்கள். கரூரிலே சென்று முதல்ல பார்த்தீங்கன்னா ஆநிலையிலே இருக்கின்ற சிவபெருமானை தரிசிக்கிறார். இந்த தரிசிக்க போகும் பொழுது அங்கே ஒரு ஓதுவார், அவர் பாடிக்கிட்டு இருக்கார். இவர் அப்படியே போய் நுழைகிறார், அவர் பாடிக்கிட்டுறார். குற்றாயினவாறு விளக்ககளீர் கொடுமை பல செய்தனை யானறியேன், குற்றாயினவாறு விளக்ககளீர் கொடுமை பல செய்தன நானறியேன், எற்றார் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவர் எப்பொழுதும். இப்படி பாடிக்கிட்டே இருக்கார். அப்போ தான் அவர் உள்ளே போகிறார். புகழ் சோழ மன்னர் உள்ளே போனோன்னா தரிசனம் பண்ணுறார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அரண்மனைக்கு வர்றார். அரண்மனைக்கு வந்து அந்த சிறப்பானதொரு தர்பார்னு சொல்லுவாங்க. அந்த தர்பார் இருக்கிற மண்டபத்திற்கு அவர் வர்றார். வந்து அந்த சிம்மாசனத்தில் அமைகிறார். மந்திரிமார்கள் மற்றவர்கள்லாம் கேட்கிறார். அதாவது குறுநில மன்னர்கள்லாம் வரிகள்லாம் கொண்டு வந்து கொடுத்தாச்சா, திரைன்னு சொல்லுவாங்க, கப்பம்னு சொல்லுவாங்க, கொண்டு வந்தாச்சான்னு சொன்னோன்னே எல்லோரும் வந்திருக்காங்கன்னு சொல்லி எல்லா மன்னர்களும் வர்றாங்க. பொன் கொடுக்குறவங்க, பொருள் கொடுக்குறவங்க, யானை கொடுக்குறவங்க, இப்படி அவரவர்களால் என்ன தோணுதோ அதை கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு இவரும் அன்பாக அரவணைச்சி அன்போடு வழி அனுப்புவார். இப்படியெல்லாம் முடிஞ்சது. முடிஞ்ச பிறகு அரசர் கேட்கிறார், சரி இது வரைக்கும் எல்லாரும் வந்தாச்சு, யாராவது ஒரு மன்னர் கப்பம் கட்டாமல் இருக்கின்றார்களா? அப்படி இருந்தால் கண்டறிந்து சொல்லவும் என்று சொல்கிறார். அத்தாணி மண்டபத்திலே உள்ள அரியணையிலிருந்து அரசர் அமர்ந்து கொண்டு அமைச்சர்களை பார்த்து இப்படி கேட்கிறார். அவர்களும் யோசனை பண்ணுறாங்க. அதே நேரத்தில் புகழ் சோழ மன்னர் என்று சொன்னால் நாம் ஏற்கனவே பார்த்திருப்போம். அதிபத்த நாயனாருடைய எறிபத்த நாயனார், எறிபத்த நாயனாருடைய அந்த வரலாற்றிலே புகழ் சோழ நாயனார் வர்றார். மன்னர், புகழ் சோழ மன்னர் எப்படி வர்றாரு?
மிக சிறப்பானதொரு நீலகண்ட சிவாச்சாரியார், நீலகண்ட அடியார், ஆண்டாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அடியார். அந்த ஆண்டாள் அடியார், சிவகாம ஆண்டாள் அடியார் பூக்குடையிலே பூ கொண்டு வருகிறார் சிவபெருமானுக்காக. புகழ் சேர நாயனாருடைய பட்டத்து யானை என்ன பண்ணுறதுன்னா, அந்த பூக்குடையை பறித்து அப்படியே தும்சம் பண்ணிடுது, பறித்து அப்படியே சிதற வைக்கிறது. இதை பார்த்த உடனே எறிபத்த நாயனார் அந்த யானையையும் யானை பாகர்களையும் யானை காவலர்களையும் கொன்று விடுகிறார். அப்போது புகழ் சோழ மன்னர் வருகிறார். புகழ் சோழ மன்னர் வந்து எறிபத்த நாயர்கிட்ட யானையை கொன்றதும் யானை பாகனை கொன்றதும் பத்தாது, அடியேனையும் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவருடைய உடைவாள் எடுத்து அவர் கையிலே கொடுக்கிறார். அவர் அரசரை கொல்லுவாரா? அவர் கொல்லாத பட்சத்தில் அந்த கத்தியை எடுத்து இவரே மாய்த்து கொள்ள பார்த்தார். அதை தடுத்தாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் அப்படிப்பட்ட சிறப்பானது புகழ்பெற்ற புகழ்சேர நாயனார், புகழ்சேர மன்னர். அப்படி ஒரு நிலையிலே ஆட்சி புரிந்து வருகின்ற காலத்திலே அந்த கரூரை பார்த்தீங்கன்னா, கரூரும் சரி உறையூரும் சரி, சகலவிதமான செல்வங்கள் செழிப்புகள் நிறைந்த ஒரு ஊர் உறையூர். அதை விட சிறப்பான ஒரு செல்வம் மிகுந்த ஊர் கரூர். அந்த புகழ் சோழ மன்னர் சிவனாலயங்களுக்கு, எல்லா சிவனாலயங்களுக்கும் சிறப்பு பூஜை நடத்த ஏற்பாடு பண்ணுறார், திருப்பணி செய்ய ஏற்பாடு பண்ணுறார், கோயில்களில் அன்னதானம் நடத்த ஏற்பாடு பண்ணுறார். இப்படி பல வகையிலே கோயிலுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்ய வைத்து திருப்பணிகள் செய்ய வைத்து மிக சிறப்பானதொரு ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிற காலத்திலே ஒரு நாள் அமைச்சர்கள் மன்னரை பார்க்க வருகிறார்கள். மன்னா என்று கேட்கிறார்கள். சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது, எல்லா அரசர்களும் குறுநில மன்னர்களும் கப்பம் கட்டிவிட்டார்கள். ஆனால் இந்த மலைப்பகுதியிலே இருக்க நாற்புறம் மலைப்பகுதியிலே இருக்கின்ற அதிகன் என்கிற ஒருவர் மட்டும் கப்பம் கட்டலை. சரி, இந்த கப்பம் கட்டலைன்னாலும் உடனே போருக்கு போயிட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, முதல்ல ஒரு அறிக்கை விடுவாங்க, ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க, ஒரு கடிதம். அந்த கடிதத்திலே கப்பம் கட்டவில்லைன்னு தெரிவிப்பார்கள். அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, சில சில வருஷத்தில் மழை சரியாக பெஞ்சிருக்காது, பயிரெல்லாம் விளைஞ்சிருக்காது, வருமானம் குன்றியிருக்கும்.
ஆகையினால அது பதில் கொடுப்பாங்க. அடுத்த வருஷம் சேர்த்து கட்டுவாங்க, கட்டின்னு இப்படி செய்வாங்க. அதற்கு மேலே தான் போர். இப்படியெல்லாம் முறையாக செய்தும் கூட அதிகன் என்கின்ற ஒரு அரசன் கட்டுப்படாமல் இருக்கிறார் என்று சொன்ன உடனே அமைச்சர்களுக்கு புகழ்சேர மன்னர் உத்தரவிடுகிறார். பின்னாடி நாயன்மார் ஆகிறார், உத்தரவிடுகிறார். எப்படி சொல்கிறார்? அந்த நாற்புறம் இருக்கின்ற மலைகளை தூள் தூள் தூளாக ஆக்கி அவர்களை வென்று வாரும் என்று சொல்கிறார். சரி, அரசரே போகலாமே அப்படின்னு சொல்லலாம். அரசர் போகிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அரசாட்சி இல்லை குறுநில மன்னர். ஆகையினால அமைச்சர்களும் படை வீரர்களும் அனுப்புகிறார். வெளியே வந்தாங்க. 4 விதமான படைகள் அந்த நாளில் சொல்லுவாங்க. தேர்ப்படை, குதிரைப்படை, காலால் படை, யானைப்படை என்று பலவிதமான படைகள் எல்லாம் அழைச்சிட்டு போகிறாங்க. அதாவது அவருக்கும் சின்ன அரசராக இருந்தாலும் கூட, குறுநில மன்னராக இருந்தாலும் நல்லா நிறைய அந்த போர் வீரர்கள் இருக்காங்க. 2 பேரும் 2 மலைகள் மோதினார் போல் மோதுறாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த அதிகன் என்ற அந்த மன்னராகப்பட்டோட படை தோற்று விடுகிறது, வீழ்ச்சி அடைந்து விடுகிறது. அந்த அதிகன் காட்டுப்பகுதிக்கு ஓடி ஒளிந்து விடுகிறார். போர் முடிந்து விடுகிறது. முடிந்த பிறகு எல்லா மன்னர்கள், எல்லா அமைச்சர்கள் அந்த போரிலே வென்ற அந்த குதிரைகள், அந்த நாட்டிலே இருக்கின்ற குதிரைகள், யானைகள், பொன் பொருள் நவமணிகள்லாம் கொண்டு வர்றது மட்டுமல்லாமல் அந்த போரிலே உயிர் நீத்த, உயிர் துறந்த அந்த எதிரிகளுடைய அந்த படை வீரர்கள் தலையெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே குவியலாக கொண்டு வர்றாங்க. வென்ற மகிழ்ச்சியிலே அமைச்சர்களும் போர் படை வீரர்கள்லாம் மகிழ்ந்து வந்து கரூரிலே எல்லைக்கு வந்து அந்த வெட்டுண்ட தலைகளும் மற்றவையெல்லாம் வைக்கிறார்கள். அரசர் அதை பார்வையிடுகிறார். அப்படியே பார்த்தார், மகிழ்ச்சி அவருக்கு. ஆஹா, நவரத்தினங்கள், நவமணிகள், பொன் பொருள்லாம் ஒரு பக்கம், யானைகள் குதிரைகள்லாம் அவர்கள் எதிர்நாட்டை அழித்து அதையெல்லாம் கொண்டு வர்றது வழக்கம். அதிலே பார்த்து மகிழ்ந்து கொண்டே இருக்கிற நேரத்தில் தலை குவியலை பார்க்குறார். அப்படியே வெட்டுண்ட தலை, அந்த வெட்டுண்ட தலையெல்லாம் குவியலாக வச்சுருக்காங்க. அதை பார்க்குறார். அப்படியே பார்த்தோ, இவ்வளோ வீரர்களுக்கெல்லாம் நம்ம வீரர்கள் படையோடு சென்று வெற்றி வாய் சொன்னது என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்ற நேரத்தில் ஒரு சடைமுடி தெரிகிறது ஒரு தலையில்.
அந்த சடைமுடி அப்படியே அதை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப மனசு சிரமமாயிருது. அந்த சடைமுடியை அப்படியே எடுக்கிறார். எடுத்தால் அந்த நெற்றியில் பார்த்தீங்கன்னா விபூதிப்பட்டை நல்லா அணிந்திருக்கிறார். ஆஹா, இந்த சிவனடியார் செஞ்சோற்று கடனுக்காக ஏதோ போருக்கு வந்திருக்கிறார். நம்முடைய படை வீரர்கள் வெற்றி வாகை சூடிக்கொண்டு மட்டுமில்லாமல் ஒரு பழியையும் சுமந்து வந்திருக்கிறாள் என்று அந்த சடைமுடி சிவனடியாரை பார்த்து அவருக்கு சோழ நாயனாருக்கு நெஞ்சமெல்லாம் படபடக்குது, கையெல்லாம் உதறுது, நாவால் பேச முடியல. ஆஹா, இப்படி ஒரு பழியை சுமத்தி இருக்கிறார்களே, ஒரு சிவனடியார் விபூதியோடு அந்த சிகையோடு இருக்கின்ற அடியார் என்று கூட பார்க்காமல் நம்முடைய படவீரர்கள் அவரை சாய்த்திருக்கிறார்கள் என்று. சரி, இதற்கெல்லாம் காரணம் யாருன்னு அவரை அவரே கேட்டுக்கிறார். படை வீரர்கள் வென்றார்கள், அது காரணம் யார்? நான் தான் அனுப்பினேன், அப்போ அந்த பலி எனக்குத்தானே என்று சொல்லி மிக மிக வேதனைப்படுகிறார். ஒன்றுமே புரியல அவருக்கு. அதற்பிறகு அவரே நினைக்கிறார், இந்த அளவுக்கு என்னுடைய அரசாட்சியிலே பழியை சுமந்த பிறகு கூட நான் அரசனாக இருக்க வேண்டுமா? அந்த அரச பதவி எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி மந்திரிமார்கள் அழைக்கிறார். தன்னுடைய மகனை முடிசூட்ட சொல்கிறார்கள். முடிசூட்டுகிறாங்க. உடனே இவர் ஒரு சிவனடியார் ஆயிட்டார். காவியுடை விருந்து விபூதிப்பட்டையிட்டு துறவியாக அந்த அரச போகமெல்லாம் துறந்து சிவனடியார் ஆகிவிட்டார். அது மட்டுமல்ல, ஏதாவது அந்த நாம் செய்த தவறுக்கு ஒரு பிராயசித்தம் செய்யணும், அதுவும் நானே செய்யணும், என்ன செய்யலான்னு யோசனை பண்ணுறார். அப்போது சிவநாமத்தை சொல்கிறார். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். இப்படி சிவநாமத்தை சொல்கிறார். முன்பு சொன்னதைப் போல திருநீறு அணிந்த திருக்கோலத்தோடு அவர் நின்றது மட்டுமல்லாமல் இந்த பழிக்கு பிராயச்சித்தம் நானே தேட வேண்டும் என்று நினைத்து அந்த அடியாருடைய அந்த தலையை ஒரு பொற்தட்டிலே வைத்து பொற்தட்டிலே வைத்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொற்தட்டிலே அந்த தலையோட தம் தலை மீது சிரத்தின் மீது வைத்து கொள்கிறார். வைத்துக்கொண்டு அந்த நேரத்தில் அந்த அரசவையில் உள்ள ஒரு ஓதுவார் சாதாரணமாக பாடுறார். ஆற்றல் ஆடல் விடையேற ஆலவாயன் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்ற தென்னல் இடையேற தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் சாற்றிய பாடல்கள் பத்தும் நல்லவர் வல்லவர் தாமே. இந்த தேவாரத்தை அவர் பாடிக்கொண்டே இருக்கும்போது ஒரு பெரிய தீப்பிழம்பு மூட்ட சொல்கிறார். அதை மூட்டுகின்றார்கள். அப்படியே மகிழ்ச்சியாக ஆனந்தமாக அந்த பொற்தட்டிலே அந்த சிவனுடைய அந்த தலையை தம் சிரத்திலே வைத்து அந்த பூக்குழியிலே அந்த தீக்குழியிலே இறங்குகிறார் மகிழ்ச்சியாக. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். சந்தோஷமாக இறங்குறார். நான் என்னுடைய அரசிலே செய்த தவறுக்காக அந்த பிராயச்சித்தம் என்ற மகிழ்ச்சியிலே இறங்குகிறார். இதை கண்டார் சிவபெருமான். உடனே அவரை அந்த தீயிலிருந்து எழுப்புவதற்காக பன்னீர் மழை பொழிகிறார். அந்த பன்னீர் மழை பொழிந்த உடனே அப்படியே பார்க்கிறார் புகழ்ச்சேரர். சிவபெருமான் ரிஷப வாகனத்திலே காட்சி கொடுத்து தம்முடைய கைலாயத்துக்கு அழைத்து சென்று தேவர்களிலே ஒருவராக அடியார்களிலே ஒருவராக அந்த சிறப்பான பதவி கொடுத்து ஆட்கொள்கிறார். இவரும் பெரும்பேறு அடைந்த மகிழ்ச்சியிலே சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே திருக்கைலாயம் செல்கிறார். இந்த அளவிலே இந்த புகழ்ச்சேரநாயனாருடைய கதையை முடிக்கின்றேன். வான்முகில் வளாது பெய்க மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வாரத்திலே அடுத்ததொரு நாயன்மாருடைய கதையை நாம் பார்ப்போம். வணக்கம்.